Silent Valley தேசிய பூங்காவில் புதிய தும்பி இனங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. கேரளா வனம் மற்றும் வனவிலங்குத்துறை, தும்பி ஆய்வு சங்கம் இணைந்து அட்டப்பாடி வனப்பகுதியில் அமைந்துள்ள சைலண்ட் வேல்யூ தேசிய பூங்காவில் மூன்று நாட்கள் தும்பி இன ஆய்வு நடத்தினர். தும்பிகள் சுற்றுச்சூழல் மாற்றங்களை அளவிட உதவும் மிகவும் நுண்ணிய உயிரியல் குறியீடாக கருதப்படுகிறது. ஒரு இடத்தில் தும்பிகளின் வகைகள் மற்றும் எண்ணிக்கைகள் மூலம் அங்குள்ள இயற்கை சமநிலை, நீர் தரம் பற்றிய தகவல்களை அறிய முடியும். இந்த தும்பி கணக்கெடுப்பு சைலண்ட் வேல்யூ தேசிய பூங்கா துணை இயக்குனர் அருள்செல்வன் தலைமையில் நடைபெற்றது. வனத்துறை வாடன்கள் விஷ்ணு, கோபிநாதன் தலைமையிலும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. தும்பி ஆய்வுக்குழுவை டாக்டர் சுஜிதா, விவேக் சங்கர், முகமது ஹரிப், ராஜித் மேத்யூ, அஜய் சங்கர் ஆகியோர் குழுவை வழிநடத்தினர். மொத்தம் முப்பத்தி ஏழு தன்னார்வலர்கள் மற்றும் வனத்துறை அதிகாரிகள் இணைந்து சைலண்ட் வேலி தேசிய பூங்காவின் பல பகுதிகளில் இந்த ஆய்வை மேற்கொண்டனர். இதில் புலிவாலன், சால்டுவா, சூடன் பெருங்கன், நிழல் கோமரம், நீல நிழல் தும்பி, vayanad அருவியன், மலையன் முள்வாலன் ஆகிய ஆறு புதிய வகை தும்பிகள் கண்டறியப்பட்டன. அருவி தும்பிகள் தூய நீர்நிலைகளில் மட்டுமே வாழக்கூடியவை. எனவே அவற்றின் இரும் இருப்பு அந்த பகுதியில் உள்ள ஆறுகள் மற்றும் நீரோடைகள் சுத்தமாகவும் ஆரோக்கியமானதாகவும் உள்ளதை சுட்டிக்காட்டுகிறது என ஆய்வுக்குழு தெரிவித்தனர். ஆய்வில் பெறப்பட்ட அனைத்து தகவல்களும் தொகுக்கப்பட்டு விரிவான அறிக்கை கேரள வனத்துறைக்கு வழங்கப்படும் என தும்பி ஆய்வு சங்கத்தினர் தெரிவித்தனர்.